அனைவருக்கும் வணக்கம். TNUSRB கிரேடு டூ கான்ஸ்டபிள் இரண்டாம் நிலை காவலர் பணிக்கான முடிவுகள் வந்துவிட்டன. அடுத்த உடல் தகுதி தேர்வு தான். எவ்வளோ மார்க்ஸ் வந்திருக்கு ஒவ்வொரு கம்யூனலுக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உடல் தகுதி தேர்வில் எத்தனை ஸ்டார் எடுக்கணும், ஒவ்வொரு ஸ்டாருக்கு எவ்வளோ மதிப்பெண், மொத்தம் எத்தனை ஈவெண்ட் நடக்க போகுதுன்றதான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியது. அப்போ இது வரைக்கும் பதினெட்டாயிரம் பேருக்கு மேலே அவங்க உடல் தகுதி தேர்வுக்கு தயார் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறநூற்றி நாற்பத்தொம்போது அடிஷ்னல் கேண்டிடேட் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஷார்ட் ஃபால் எஸ்டி, அதாவது போன வருஷத்தோட கால்ஃபரில் ஷார்ட் ஃபால் எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து ஒரு நூற்றி அஞ்சு வேக்கண்ட்டு கூட்டியிருக்காங்க. அவங்களுக்கான கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொம்போது மார்க்கு தான். ஸோ மொத்தம் பதினெட்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒம்பது பேரை உடல் தகுதி தேர்வுக்கு கூப்பிட்ருக்காங்க. இந்த ஃபிசிக்கல் ஈவெண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் மூணு ஈவெண்ட்டு தான். அந்த ஈவெண்ட்டில் ஒவ்வொன்றுலையும் சிங்கிள் ஸ்டார் எடுத்திங்கன்னா ரெண்டு மார்க்கு, டபுள் ஸ்டார் எடுத்திங்கன்னா அஞ்சு மார்க்கு. அப்போ மூணு ஈவெண்ட்டில் ரெண்டு ஸ்டார் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு மதிப்பெண்கள். அந்த ஃபிசிக்கல் ஈவெண்ட்டில் உங்களுக்கு பதினஞ்சுக்கு பதினஞ்சு மார்க் கொடுத்துருவாங்க. அப்போ கட்டாயம் நீங்கள் மூணு ஈவெண்ட்டில் என்ன செய்யணும், டபுள் ஸ்டார் வாங்கி அஞ்சஞ்சு மதிப்பெண்கள் வாங்க வேண்டியது இருக்கும். இப்போ இந்த ஷார்ட் ஃபால் வந்து நூற்றி அஞ்சு வேக்கண்ட்டு, அடிஷ்னல் கேண்டிடேட் அறநூற்றி நாற்பத்தொம்போது. இதில் ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட் ஆஃப் வந்திருக்கு அப்படின்னா அறுபத்தோரு கட் ஆஃப் வந்திருக்கு ஜென்ரலில். இந்த ஜென்ரல் யார் அப்படின்னா அனைத்து கம்யூனிட்டிலையும் இருக்கக்கூடிய மாணவர்கள் ரிட்டன் எக்ஸாமில் அறுபத்தொன்று அறுபத்தோரு கொஸ்டின்ஸ்க்கு மேலே மதிப்பெண் வாங்கின அனைவருமே ஜென்ரலில் வந்துடுவாங்க. நல்லா அதாவது க கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இந்த ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஃபிசிக்கல் அந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸியாக மேனேஜ் பண்ணிடலாம். ஏன்னா அவங்க வந்து அதிகபட்ச வெயிட்டேஜை அவங்க ரிட்டன் மார்க்லாம் நல்லா எடுத்துட்டாங்க. இந்த கம்யூனல் கேட்டகரியில் வராங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் இந்த ஃபிசிக்கல் எக்ஸாமை கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பண்ணணும். இப்போ ஜென்ரலில் அறுபத்தோரு கட் ஆஃப் எடுத்தவங்க அறுபத்தொன்றுக்கு மேலே எடுத்தவங்க செலக்ட் ஆகிருக்காங்க. அதே ஜென்ரலில் பிஎஸ்டிஎம் வச்சுருந்தாங்கன்னா அவங்க அறுபது மதிப்பெண்ணுக்கு மேலே எடுத்தவங்கள கூப்பிட்ருக்காங்க. பிஎஸ்டிஎத்தில் அறுபது மதிப்பெண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பிசியில் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே இது பிசி பிஎஸ்டிஎம்னா ஐம்பத்தி மூணு, அதே விமன் அப்படின்னா நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. பிசிஎம் முஸ்லீம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு, அதே பிசி முஸ்லீம்ஸில் பிஎஸ்டிஎம் வச்சுருந்தா நாற்பத்தி ரெண்டு, அதே பிசிஎம் முஸ்லீம்ஸில் விமனாக இருந்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு கட் ஆஃப் எடுக்கணும். பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு.
அதே மாதிரி எம்பிசியில் விமனாக இருந்தீங்கன்னா ஐம்பது மார்க்கு, ஐம்பது மதிப்பெண்கள் போதுமானது. அதே மாதிரி எஸ்சி கேட்டகரியில் ஐம்பத்தாறு மதிப்பெண்கள். அதே மாதிரி பிஎஸ்டிஎம் வச்சுருந்தாலும் அதே ஐம்பத்தாறு தான். விமனாக இருந்தீங்கன்னா ஐம்பது போதும். ஓகேங்களா, ஐம்பது மார்க்ஸ் போதும். அடுத்து எஸ்சிஏக்கு வந்து ஐம்பத்தி நாலு மதிப்பெண்கள், பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு மதிப்பெண்கள், விமனாக இருந்தீங்கன்னா அம் நாற்பத்தி ஆறு மதிப்பெண்கள், விமனாக இருந்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு மதிப்பெண்கள். அதே எஸ்டி கேட்டகிரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு மதிப்பெண்கள், பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு மதிப்பெண்கள் இருக்கணும். அதில் விமனாக இருந்தீங்கன்னா நாற்பத்தாறு மதிப்பெண்கள். இப்போ நான் விமனுக்கு மட்டும் கட் ஆஃப் தெளிவாக இன்னொரு சொல்லிடுறேன். ஜென்ரல் கேட்டகிரியில் நீங்கள் விமனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் போதும், ஐம்பத்தஞ்சு மார்க் போதும். பிசியில் நாற்பத்தி ஏழு, பிசிஎம் முஸ்லீம்ஸில் முப்பத்தி ரெண்டு, எம்பிசி டிஎன்சியில் ஐம்பது, எஸ்சியில் ஐம்பது, எஸ்சிஏல நாற்பத்தி ஆறு, எஸ்டியில் நாற்பத்தாறு. இந்த கட் ஆஃப் இருந்தாலே விமனுக்கு கட்டாயம் வந்துடும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் அடுத்து ஃபிசிக்கல் எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு அங்கே என்ன நடக்கும்னா ஃபஸ்ட்டு ஹைட்டு செஸ்ட்டு மெஷர்மெண்ட் நடக்கும், ஹைட்டு செஸ்ட்டோட மெஷர்மெண்ட் நடக்கும். அடுத்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரை ஏழு நிமிஷத்தில் கிராஸ் பண்ணணும். விமனாக இருந்தீங்கன்னா four hundred two point twenty, அடுத்து டூ பாயிண்ட் தேர்ட்டி நிமிட்ஸ்க்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும், அதை கிராஸ் பண்ணணும். எக்ஸ் சர்வீஸ் வேணால் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை எட்டு நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும். இது தொடர்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். நான் ஓவராலாக தான் சொல்கிறேன். இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு அவங்க பதினெட்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தொம்போது பேரை கூப்பிட்ருக்காங்க. ஸோ இந்த தேர்வுக்கு தயாராக கூட அனைவரும் மாணவர்களும் ஃபிசிக்கலை வேகமாக ஆரம்பிச்சிருங்க. ஹைட்டு செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி எல்லா ஃபிசிக்கல் ஈவெண்ட்லேயும் டபுள் ஸ்டார் வாங்க பாருங்கள். அது தொடர்பான வீடியோக்கள் நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருக்கோம். நன்றி.